வணக்கம் நண்பர்களே, க்ரோமில் நம்ம எப்படி ஹிஸ்ட்ரி எல்லாம் க்ளீன் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ க்ரோம்குள்ளே போயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூ டேப் நிறையா இருக்கும் பாருங்கள், 11 இருக்குது இந்த நியூ டேப். இதையும் க்ளீன் பண்ணிக்கணும் அடிக்கடி. நம்ம நியூ டேப் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை வந்து அடிக்கடி இப்போ 2 நாளைக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிக்கணும். அதை அதிகமாக க்ரோம் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அதை க்ளீன் பண்ணிக்கணும். இதை வந்து க்ளீன் பண்ணுறது இங்கே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆல் டேப் கொடுத்தீங்கன்னா அது க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இங்கே இந்த 3 கோடு தெரியும், 3 புள்ளி தெரியுது பார்த்தீங்கன்னா, அதை தொட்டுக்கணும். இங்கே வந்து ஹிஸ்ட்ரி க்ளீன் பண்ணுறது ஃபுல்லாக பாருங்கள், நிறையா பார்த்தது இருக்குது. இதையெல்லாம் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும். இங்கே கிளியர் ப்ரௌசிங் டேட்டா போட்டிருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்துக்கோங்க. இங்கே வந்துட்டு உங்களுக்கு இங்கே ஆல் டைம் போட்டிருக்கு. உங்களுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்தது இருக்குது. அப்புறம் ஒரு நாளைக்கு முன்னாடி இப்போ 7 டேஸ், அப்புறம் 4 டேஸ்ன்னு 4 வீக்குன்னு போட்டிருக்கு. இப்போ ஆல் டைம் கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஆல் டைம் கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரியை க்ளீன் பண்ணணும்னா க்ளீன் பண்ணிக்கோங்க. குக்கீஸ் கண்டிப்பாக க்ளீன் பண்ணி ஆகணும். அப்புறம் இதையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு க்ளியராக வந்து கிளியர் டேட்டா கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டெல்லாம் டிக் கொடுத்துறாதீங்க, சேவ் பண்ணிக்கிற பாஸ்வேர்டெலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் உள்ளே போய் பாருங்கள், ஹிஸ்ட்ரியில் இல்லை, அவ்வளோதான். நன்றி நண்பர்களே.